ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புல்லாநேரி பக்கம் இருக்கிற இந்த ஏரியா தான் நான் இன்றைக்கி வந்து பார்த்தேன். வேலைக்கு போனேன். அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அழகாக கரை அமைச்சிருக்காங்க. அந்த பக்கம் வந்து குளம் இருக்குது, பழைய குளம். அதை வந்து சுத்தர வந்து கரை அமைச்சு அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. ரெண்டே லாரியை வச்சு இவ்வளோ பெரிய ஏக்கரில் ஏரியை வந்து தூர்வாரி ஆழப்படுத்தி செய்திருக்காங்க. பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. வேலைக்கு போகாமல் கூட அப்படியே ஓரங்கட்டி நின்றேன். இது போல் வந்து பாய்ச்சல் ஊராட்சியில் இருக்கிற ஜெய்பீம் நகரில் சலவன் ஏரியை தூர்வாரணும்னு சொல்லி பல எத்தனையோ மனு கொடுத்துட்டேன். காதே கேட்கல அவங்களுக்கு. பாவம், என்ன பண்ணுறது, ஓட்டுக்கு வரும்போது மட்டும் அலையிறானுங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர் பக்கம் எட்டி கூட பார்க்குறதில்ல சில பேர். சூப்பரான ஒரு இடம்தான் இது. நம்ம திரியாலத்துலேருந்து புல்லாநேரிக்கு போகிற வழியில் லெஃப்ட் சைடு இருக்குது, இடது பக்கம். அவ்வளோ அழகாக இருக்குது. கரையெல்லாம் பாருங்கள் போட்டு ஆழப்படுத்தியிருக்காங்க. அதுதான் சூப்பரு. இந்த ஊராட்சி எந்த ஊராட்சின்னு தெரில, நான் விசாரித்து அப்புறமா அந்த ஊராட்சிக்கு வாழ்த்து சொல்கிறேன். உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்குது. மழை வராதுக்கு முன்னே இப்படி ஆயத்தப்படுத்தினோம்னா நிலத்தடி நீர் வந்து உண்மையிலே நல்லாயிருக்கும், சூப்பராக. அதனால் பாய்ச்சல் நிர்வாகம் உடனடியாகவும் திருப்பத்தூர் மாவட்ட நிர்வாகம் ஜோலார்பேட்டை ஊராட்சி ஒன்றியத்துக்கு தான் சேருது. அதனால் தயவுசெய்து பிடிஓ ஆஃபீஸில் இருக்கிறவங்க இந்த பதிவை பார்த்தீங்கன்னா, ஜோலார்பேட்டை ஆசிரியர் நகரில் இருக்கிற அந்த அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் சலவன் ஏரியை உடனடியாக தூர்வாரி, இது பாருங்கள், ஒரே ஒரு முள் கூட இல்லை. இதுதான் ஹைலைட்டு. பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள் ஏரியில், ஒரே முள் இல்லை. முள் இருந்தால் தானே அந்த இது பிரச்சனை. எல்லாம் ஸ்டெப் எடுக்கிறாங்க எல்லா பஞ்சாயத்திலும். நாமளே பேசி பேசி கடைசியில் கேட்குறவனே கெட்ட வார்த்தையிலையும் அந்த வார்த்தையிலையும் நேர திட்டல. ஒரு நாளைக்கு அது பிரச்சனை ஆகும், பார்த்துக்கலாம். நம்ம என்ன செய்ய வந்தோமோ ஊராட்சிக்கு அதை செய்யறதுக்கு யோகித்துக்கிறதில்ல. சும்மா பேருக்கு மட்டும் பொறுப்பு வச்சுக்கணும் எல்லாம் செய்துனுக்கிறது. எலெக்ஷன் நேரத்தில் நல்லா வாங்கி தின்றானுங்க. அதனால் யாருக்குமே ரோஷம் வர்றதில்லை. எங்களது அறக்கட்டளை சார்பாக வேண்டுகோள், எங்கள் ஊரை கொஞ்சம் ஏரியை சுத்தம் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.